அது ஆந்த இல்லத்தே, காக்கா. அது நாய் இல்லத்தே, ஓநாய். ஏ அம்மா, இந்த சுடுகாட்டுல காக்காலாம் ஆந்த மாதிரி கத்துது, நாயெல்லாம் ஓநாய் மாதிரி கத்துது. ஏன் மருமவளே? மருமவளே, அச்சச்சோ, மருமகளே! ஏன் ஆண்டவா, என் மருமக எங்க போனா? எத்தே, இங்கதான் இருக்கேன், பயப்படாம வாங்க. ஏய் ஏய், என்ன விட்டுட்டு ஓடிராதடி, நில்லு. ஏம்மா மருமவளே, இந்த சுடுகாடு முழுக்க ஒரே பொட்டி பொட்டியா அடுக்கி வச்சிருக்கானுவளம்மா. எத்தே, அதெல்லாம் பொண பொட்டித்தே, தெரியாம காலை கீது விட்டுறாதிய, பிறகு பொணத்தோடு சேர்ந்து விழுந்து கிடப்பிய. என்ன பேர் இது? காஞ்சனாவா? கக்க கக்க காஞ்சனா அண்ணா. எத்தே எத்தே, பயப்படாதியத்தே, என்ற போனுதான் அடிக்குது. நம்மளாம் சுடுகாட்டுக்கு போறோம்ல, அதாம தே பேய் ரிங்டோனா வச்சேன். அட பாவியா. ஹலோ, பத்திரகாளி ஸ்பீக்கிங், சொல்லுங்க.
ஹலோ ஏமா, நான் தாம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன். என்னம்மா, விக்கி ரோபோ உங்ககிட்ட வந்து பூச சாமானத்தை கொடுத்துட்டாளா?
ஆ, அந்த கட்டப்பை தானே ரோபோ கொடுத்துச்சு தம்பி.
ஹலோ ஏமா, பாட்டியம்மா என்னம்மா செய்யறாவ?
ம், அவியலா மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்காவ தம்பி.
என்னது, மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்காவளா? ஏமா, என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய நீங்களாம்? சீக்கிரமா சுடுகாட்டோட நடுப்பகுதிக்கு போய் நான் சொன்ன வேலையை சீக்கிரம் செய்து முடிங்க. சுடுகாட்டுல நிறைய கொடூர ஆவிகளும் இருக்கும், அதனால எதுக்கும் ஜாக்கிரதையாவே இருங்க.
ம் ம் ஜாக்கிரதையா தானே. எம்மாடி, என் போனு என் போனு என் போனு என்ன தன்னால மேல பறக்குது.
ஹலோ ஏமா ஏமா.
ஏய், என்னடி போன்ல இருந்து குழந்தை சிரிக்கிற சத்தம் கேக்கு? அம்மா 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 அம்மா. யாபட்டி வள்ளி, அம்மையும் பாட்டியும் சுடுகாட்டுல நல்லா ஜாலியா இருப்பாவல.
ஆமாட்டி, அம்மையும் பாட்டியும் சுடுகாட்டுல செம ஜாலியா இருப்பாவ.
அம்மா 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 அம்மம்மா. அம்மா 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 அம்மம்மா. அம்மம்மம்மா, என்ன அடி!
ஆ
பாஸ், இவ்வளோ பெரிய வீட்லயா பாஸ் திருட போறோம்?
நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன?
என்ன? யாரு வீட்டிலையும் போய் திருடக்கூடாதுன்னு chukki அக்கா சொல்லியிருக்காங்க.
ஐயா யா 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 இந்த chukki அக்கா சொல்றது வரிக்கி அக்கா சொல்றதெல்லாம் கேட்க கூடாது. அடுத்த மூணு மணி நேரத்துக்கு நான் தான் உனக்கு பாஸ். இந்த பாஸ் சொல்றதை தான் நீ கேட்கணும், புரிஞ்சுதா?
பாஸா? ஓகே, புரிஞ்சுது பாஸ்.
ஒழுங்கா என் பேச்ச கேட்டுட்டு எங்க பின்னாடியே வா.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. இப்போ என்ன?
இப்போ என்ன?
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
அடங்கொக்க மக்க.
குள்ளநரி திருடவே கூடாது.
பாஸ் பாத்தீங்களா பாஸ், அந்த டுண்டு நாட்டி வீட்டுல டோரா புச்சிய போட்டு இந்த பச்சை ரோபோவை எப்படி கெடுத்து வச்சிருக்காவ பாருங்க.
யாய் யாய் டோப்பா மண்டை, ஏதோ பெரிய ரோபோ டோபோன்னா எங்களை பார்த்தா என்ன குள்ள நரி மாதிரியா இருக்கு? இங்க பாரு, நாங்க திருடி முடிக்கிற வரைக்கும் நீ ஊன்னு ஒரு சத்தம் கூட பேசக்கூடாது. ஒழுங்கா என் பின்னாடி வா. ம், வாங்கடே போவோம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, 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 நில்லுங்க.
யாய் இப்ப என்ன?
இங்க பாருங்க, சிசிடிவி செக்யூரிட்டி கேமரா இருக்குது. இந்த கேமரால உங்களை பார்த்தாங்கன்னா உங்களை ஈஸியா கண்டுபிடிச்சு மறுபடியும் ஜெயில்ல போட்டுருவாங்க.
அட ஆமா, அப்போ என்ன செய்யறது?
கவலைப்படாதீங்க, நான் இந்த செக்யூரிட்டி கேமராவை ஹேக் பண்ணிடுவேன். நீங்க எல்லாரும் பாதுகாப்பா திருடணும்னா இதோ இந்த ரூஃப் வழியா உள்ள போய் ஜன்னல் வழியா பாதுகாப்பாவும் ஜாலியாவும் திருடலாம்.
பாஸ், நல்ல வேளை ரோபோவை கூட்டு வந்தோம் பாஸ், இல்லைன்னா கேமரால பதிவாகி வசமா மாட்டிருப்போம்.
ம், ஆமாடே, சரியா சொன்னா.
பாஸ் பாஸ், தூக்குங்க பாஸ்.
ஏண்டா கிரைண்டரு ஆப்பிரிக்கா குட்டியான மாதிரி இருக்கிறா, உன்னை எப்படிடா நாங்க தூக்க முடியும்? சீக்கிரமா எகிரி குதிச்சு உள்ளவா.
பாஸ் முடியல பாஸ், முடியல. என்னால ஏற முடியல பாஸ். நான் இங்க ஏற முடியலன்னு ஃபீல் பண்றேன். யாருடா அங்க கொட்டாவி விடுறது?
பாஸ், சிங்கம் எப்படி பாஸ் இங்க வந்துச்சு?
அதாமடே எனக்கும் புரியல.
பாஸ், சிங்கம் நம்ம கிரைண்டர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிச்சு சாப்பிட போகுது பாஸ்.
Character mode change. பயப்படாதீங்க, உங்க எல்லாரையும் மேல போக வைக்கிறதுக்கு தான் நான் கேரக்டர் மோட சேஞ்ச் பண்ணேன். என்னால எல்லா கேரக்டர்ஸாகவும் மாற முடியும்.
பாஸ், இது சாதா ரோபோ இல்ல பாஸ், மந்திரம் தெரிஞ்ச ரோபோ.
டாய் டாய் டாய், அங்க என்ன ரோபோ மேஜிக் ஷோவா நடத்திட்டு இருக்குது? எல்லாரும் வாயை பொளந்து பாத்துட்டு இருக்கிறியே. சீக்கிரம் உள்ள வாங்கடா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள திருடிட்டு ஓட்டமா ஓடிரலாம். ம் வாங்கடா வாங்கடா.
எஸ் பாஸ், இதோ இந்த வழியாதான். வாங்க வாங்க.
பாஸ், நாம பெரிய வீட்ல தான் பாஸ் திருட போறோம்.
ஏலை சத்தம் போடாம வாங்கடே.
ம் வாங்க வாங்க வாங்க. Scanning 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 scanning. கண்டுபிடிச்சிட்டேன். இதோ இந்த ரூம் முழுக்க தங்க காசுகள் இருக்குது.
அடேங்கப்பா, அப்ப அந்த ரூம் முழுக்க தங்க காசுக தான் இருக்கா? ரூம்ல இருக்கிற எல்லா தங்க காசுகளும் எனக்கு கிடைச்சதுன்னா நான் தான் அடுத்த அம்பானி.
இது அம்பானி பரம்பரை அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்ப்பிறதா.
ஐயோ, நினைச்சு பார்த்தாலே ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏய் ஏய் ரோபோ, அந்த ரூம்ல தங்கம் இருக்குன்னா அப்போ இந்த ரூம்ல என்ன இருக்கு?
இந்த ரூம்ல தான் வீட்டோட முதலாளிக தூங்கிட்டு இருக்கிறாங்க.
அடேங்கப்பா, அப்ப அது ஆபத்தான ரூமு. ஏய் ஏய் வாங்கடா, இந்த ரூமை திறந்து தங்கத்தை எடுத்துட்டு ஓட்டமா ஓடிடலாம் வாங்க.
பாஸ்,
என்னங்கடா?
பாஸ், வீட்டுல இருக்கிற மொத்த தங்கத்தையும் ஆட்டைய போட போறோம். தங்கத்தை கொடுத்த முதலாளி கால்ல தொட்டு கும்பிட்டு சாரி மட்டும் கேட்டுட்டு வந்துருவோம் பாஸ்.
என்னது சாரி கேட்கணுமா? என்னங்கடா சாரி பூரி குப்பை தொட்டில் ஆரின்னு வளரிட்டு இருக்கிறிய?
பாஸ், டக்ளஸ் சொல்றது சரிதான் பாஸ். வீட்டுல இருக்கிற மொத்த தங்கத்தையும் ஆட்டைய போட போறோம். தங்கத்தை கொடுத்த முதலாளி காலை தொட்டு கும்பிட்டு சாரி கேட்டுட்டு வந்துருவோம் பாஸ்.
டாய் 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 டாய், அப்புற செட்டி மண்டைகளா, அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், சின்ன பிள்ளைங்க பாக்குற நீதி கதைகள் பொம்மை படத்தை பாக்காதீங்கடா பாக்காதீங்கடான்னு. இப்ப பாரு, சாரி கேட்கணும் பூரி கேட்கணும்னு இருக்கிறிய. சரி சரி வாங்கடே, சாரியோ பூரியோ என்னத்தையோ கேட்டு வாங்க.
பாஸ், ஒரே இருட்டா இருக்கு பாஸ்.
ம், அதுக்காக மூஞ்சில டார்ச் லைட் அடிச்சாடா பார்க்க முடியும்? சீக்கிரமா காலை தொட்டுட்டு வாங்கடா.
எங்களை மன்னிச்சிருங்க. ம் பாஸ், இது காலா இல்ல கல்லா பாஸ்? பாறாங்கல்லு மாதிரி வழுக்கிட்டு போகுது.
என்னது வழுக்கிட்டு போகுதா? என்னங்கடா சொல்றிய? நில்லுங்க. எழே ஆமாடே, இது காலா இல்ல தோசை கல்லா? ஆம்லெட் போடுற தோசை கல்லு மாதிரி நல்லா சொயின் சொயின் இருக்கு.
பாஸ், என்கிட்ட வேணா முட்டை இருக்கு பாஸ். ஆம்லெட்டை உடைச்சு போட்டு சாப்பிடுவோமா பாஸ்?
அடே முட்டை போண்டாங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்கடா.
எக்ஸ்கியூஸ் மீ.
நீ என்னம்மா குழாய் பைப்பை தூக்கிட்டு வந்திருக்கா? என்ன தண்ணி பிடிக்க போறியா?
இல்ல, உங்களை மாட்டி விட போறேன்.
என்னது மாட்டி விட போறியா?
திருட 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 திருட.
திருடனா? ஹலோ சார், உங்க தலையில் முடி வளரலையா? இந்துலேக்கா போடுங்க, சும்மா நட்டுக்கிட்டு வளரும். ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
ஏய் கடத்தல் கட்டப்பா, வசமா மாட்டுனண்டா.
பாஸ், அந்த டுட்டு நாட்டி ரோபோ வச்சு நம்மள மாட்டி விட்டுருக்கிறா பாஸ்.
அடியே குண்டு டுண்டு நாட்டி, எங்களை போலீஸ் கிட்ட மாட்டி விட்ட நீயே வயிறார சொல்றேன், சுடுகாட்டுல இருக்கிற பேய்களுக்கு நீ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஆக போறா.
ஏய் காட்டு பூதம், ஏண்டி தவக்கால மாதிரி கத்திட்டு கிடக்கா? எத்தே விக்கல் எடுக்குது தே, என்னை யாரோ யாசுராவன்னு நினைக்கேன்.
என்ன கோபால் சார் யோசிச்சுட்டு இருக்கிறிய? போனு கட்டாயிருச்சேன்னு வருத்தப்படுறீங்களா? இல்ல சயின்டிஸ்ட் சார், சீன அரசரையும் குத்தீஸ்வரர் அரசரையும் அழிச்ச அந்த எலும்பு கூட அரசனோட ஆவி பூமி கடியில போய் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்குது. ஒருவேளை இங்க நடக்கிற எல்லாத்தையும் அந்த எலும்பு கூட அரசனோட ஆவி பார்த்துட்டு இருக்குமோ?